வணக்கம். முதல்ல தமிழக மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக தென் சென்னை மக்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாக்களித்தமைக்கு நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெற வைப்பார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. எனது அம்மை வடிவுடை அம்மனை இன்று தரிசிக்க வந்திருக்கிறேன். எனது பிரச்சாரம் முழுவதுமாக அம்மைக்கு உடன் இருந்தார். அவ்வளவு துணிச்சலையும் ஆரோக்கியத்தையும் சக்தியையும் அம்மை கொடுத்தாள். அதற்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன். மக்கள் அனைவரும் இந்த வெயில் நேரத்தில் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிறைய தண்ணி குடிக்கணும், இளநீ குடிக்கலாம். வெளியே உச்சி வெயில ரொம்ப வெளியே வர வேண்டாம். கோயில் நிர்வாகமும் அதிக இடங்கள்ல தண்ணீர் வைக்கணும். இந்த தேர்தலில் இன்னும் அதிகமாக வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்க வேண்டும். இதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. நேற்றைய தினம் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் திரு கோபால்சாமி சொல்லும்போது ஆதாரோட இணைக்கணும், அப்பதான் சென்னை போன்ற இடங்களில வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. சில பேர் 2 வாக்கு வச்சிருக்காங்க, கிராமத்துல போய் போடுறாங்க. அது வந்து ஒரு இடத்துல இருந்தா சென்னையில வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் மக்கள் அதிகமாக வாக்களிக்க வர வேண்டும். வாக்களிக்க வந்தவங்களுக்கு எனக்கு மிக்க நன்றி. ஏனென்றால் அதிகாலையில வயதானவர்கள், முடியாதவர்கள் கூட வந்து வாக்களித்தார்கள். அவர்களை நான் தலை வணங்குகிறேன். எல்லா இடங்களிலும் நிச்சயமாக ஒரு மாற்றம் ஏற்படும். பாரதிய ஜனதா கட்சிக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. வடசென்னை இந்த பகுதியாக இருக்கட்டும், தென் சென்னை, மத்திய சென்னை, தமிழகம் முழுவதும், குறிப்பாக தென் சென்னையில் நான் போட்டியிட்ட இடத்தில் மக்கள் மிகுந்த அன்பையும் ஆதரவையும் அளித்தார்கள். என்னை உணர்ச்சி வயப்பட அளவுக்கு எனது நெகிழ்ச்சி அடைய வைக்கும் அளவிற்கு எல்லோரும் என்னிடம் அன்பு பாராட்டினார்கள். ஒரு ஆளுநராக இருந்து அக்காவாக வந்திருப்பதை மிகவும் வரவேற்றார்கள். அதனால் தமிழக மக்களுக்கு, குறிப்பாக தென் சென்னை மக்களுக்கு நான் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் அளித்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினராக சேவை செய்யும் வாய்ப்பை அம்மை வடிவுடை அம்மை தியாகராய சுவாமி எனக்கு தருவார்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். அந்த நம்பிக்கை நிச்சயமாக நிறைவேறும்.
தேர்தல் ஆணைய நிலைப்பாடு எப்படி இருந்தது மேடம் இந்த எலெக்ஷன்ல?
இல்லை, நீ பல இடங்களில் தேர்தலில் சில முக்கியமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக நான் தென்சென்னையில் போட்டியிட்டதால் 199வது பூத், 200வது பூத், 201வது பூத்தில் ஏற்கனவே 6 மாதத்திற்கு முன்னால் கவுன்சிலர் போட்டியில் போட்டி போட்டவர்கள் பெயர் கூட நீக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அடுத்த முறை, இந்த முறையே அவர்களுக்கு நாங்க சேலஞ்சு ஓட்டு மாதிரி இன்னொரு அவங்க நீக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் வாக்கு சதவீதம் இருக்கணும்னு கேட்டோம். ஆனா ஏற்கனவே போட்டு விட்டவர்களுக்கு மட்டும்தான் சேலஞ்ச் ஓட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ நம்ம வாக்களிக்க வேண்டும் என்று நாம விளம்பரம் செய்கிறோம். ஆனா வாக்களிக்க வர்றவங்களுக்கு வாக்கு உரிமை இல்லை என்றது மன கவலையா இருந்தது. அதனால தேர்தல் ஆணையம் விளம்பரம் செய்வதை போலவே இன்னும் அதிக கவனம் செலுத்தி வீடு வீடாக ஏதோ அரசியல் கட்சிகள்கிட்ட கொடுத்துட்டோம், அவங்க வந்து சரிபார்த்திருப்பாங்க அப்படின்ற அது ஒரு நிலை. அது நிலை இல்லாம தேர்தல் ஆணையமும் தனிப்பட்ட முறையில் கவனத்தை செலுத்தி ஒருவரின் வாக்குரிமை கூட விடுபடாமல் இருக்க வேண்டும் என்று நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே உள்ள தேர்தல் ஆணையர் மரியாதைக்குரிய சாகு அவர்கள், முதலில் தேர்தல் ஆணையத்தை நான் பாராட்டுகிறேன். இவ்வளவு பெரிய தேர்தலை சுமூகமா நடத்தி முடித்திருக்கிறார்கள். ஆனால் வாக்கு சதவீதத்தை சொல்லுவதில் ஒரு மிகப்பெரிய குளறுபடி இருந்தது. அந்த குளறுபடி தவிர்த்திருக்கப்பட வேண்டும் என்பது. ஆனா எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு சொல்லும் சில கட்சிகள் அதற்கு எந்த கண்டனத்தையும் சொல்லல. அதுவும் ஏன்னு தெரியல. ஆனாலும் தேர்தல் ஆணையத்தை பாராட்டுகின்ற அதே நேரத்தில் இத்தகைய குளறுபடிகள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்பது எனது கருத்து.
மேடம், தெலுங்கானா முதல்வர் வந்து ரேவந்த் ரெட்டி வந்து சனாதனத்தை பத்தி பேசி உயர்நீதியை வந்து கண்டிக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரியான கருத்தை அவர் சொல்லியிருக்காரு.
ஏன் சொல்லக்கூடாது? ஏன்னா தேர்தல் நேரத்துல மக்களுக்கான கருத்துக்களை வலிமையாக சொல்வதுதானே தேர்தல் நேரம். அதுவும் அந்த சனாதன கருத்து என்பது அதை பின்பற்றுகின்ற இத ஒரு தவறான கருத்து தமிழகத்துல நிலவுகிறது. தமிழகத்துல இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். சனாதனம் என்றால் ஏற்றத்தாழ்வு என்று. ஏற்றத்தாழ்வு கிடையாது, அது ஒரு வாழ்க்கை முறை. இன்னைக்கு கோயிலுக்கு வருகின்ற பெண்கள் எல்லோரும் சனாதனத்தை கடைபிடிப்பவர்கள் தான். ஒரு நம்பிக்கையோடு ஒரு தூய்மையான வாழ்க்கை முன்னெடுத்து செல்பவர்கள் தான். ஆக அப்படி அவர்களை எதிர்த்து பேசும்போது இவர்களை எல்லாம் எதிர்த்து பேசுவது மாதிரிதான். கொசுவை ஒழிப்பதை போல அன்னைக்கு கோயிலுக்கு வர பெண்களை கூட அவர்கள் தவறாக பேசுவதற்குத்தான் அர்த்தம். அதனால சகோதரர் ரேவந்த் ரெட்டியோட கருத்து சரியானது. ஏனென்றால் அவர் வேறு இயக்கத்தில் இருந்தாலும் சனாதனம் என்று வரும்பொழுது இந்தியாவில் எல்லாரும் ஒன்றுதான் என்பதை அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார்.
பிரதமரோட கருத்துக்கு முதல்வர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சில
இல்ல, முதல்வர் கருத்துக்கு நான் கண்டனம் தெரிவிக்கலாம். இப்ப நீங்களே சனாதனம் பத்தி கேட்டீங்க. சனாதனமும் அதே எப்படிப்பட்ட கருத்து பிரதமர் கிளியரா சொல்லிட்டாரு. எந்த விதத்திலும் மக்களுக்கான ஆதரவு கருத்து, அது மக்களுக்கான எதிர்ப்பு கருத்து கிடையாது. ஏனென்றால் 2006 மன்மோகன் சிங் பேசும் பொழுது இந்த நாட்டின் சொத்துக்களில் பிரதானமான உரிமை சிறுபான்மையினருக்கு இருக்கிறது என்று சொன்னார். அதே மாதிரி தேர்தல் அறிக்கைக்கு எதிர்வினை தான் மரியாதைக்குரிய பிரதமர் ஆற்றினார். பிரதமரே கருத்து சொல்லல. தேர்தல் அறிக்கையில, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து எல்லாரோட சொத்துக்களையும் எடுத்து பிரித்து கொடுப்போம் அப்படின்ன மாதிரி கருத்தோடு அவர்கள் தேர்தல் அறிக்கை சொன்ன உடனே ஏற்கனவே இத்தகைய மனநிலையில் உள்ள காங்கிரஸ் இதை போல செய்துவிடக் கூடாது என்று தான் சொன்னார். அவர் மக்களுக்காகத்தான் பேசினார். ஆனா சிறுபான்மையினரை அவர் எவ்வளவு ஆதரித்து பேசினார் என்று இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் அவர் பேசினதை பார்த்தா நீங்க பார்த்திருப்பீங்க. சிறுபான்மை பெண்களுக்கு ஹஜ் பயணத்திற்கு செல்லும் உரிமையை அவர் தான் வாங்கி கொடுத்தார். இன்னைக்கு இவ்வளவு ஆண்டு ஆளுகின்ற ஆண்ட காங்கிரஸ் ஒரு பெண்களுக்கு தனியா ஹஜ்ஜுக்கு போற உரிமையை கூட வாங்கி தரல, அதை நம் பிரதமர் தான் வாங்கி கொடுத்தார். அது மாதிரி முத்தலாக், என்னைக்கு வேணாலும் பெண்களை விவாகரத்து செஞ்சு விட்டு போயிடலான்ற என்ற தவறான ஒரு நடைமுறையை மாற்றி பெண்களை பாதுகாத்தார். அதே மாதிரி இன்னைக்கு அலிகார் யூனிவர்சிட்டியில பெண் விசி, இஸ்லாமிய பெண் வைஸ் சான்சலர் முதல் முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பிரதமரின் குற்றச்சாட்டு என்னன்னா, வாக்கு வங்கிக்காக சிறுபான்மையினரை காங்கிரஸ் மற்ற கட்சிகள் பயன்படுத்துகிறது, ஆனா வளர்ச்சிக்கான திட்டங்களை நான் தான் கொடுக்கிறேன் என்று பிரதமர் சொல்றார். அதான் சொல்றார்.
மேடம், வாக்கு இல்லாம இருக்கிறதெல்லாம் இது நிறைய பேருக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் 20,000 30,000 கிட்ட இருக்கு. அது திட்டமிட்ட சதியா நடந்திருக்குது. அது அதிகாரிகளை வச்சு தமிழக அரசு ஏதாவது குற்றச்சாட்டு பண்றாங்க.
இல்ல, அதனாலதான். ஏன்னா வாக்குகள் நீக்கப்பட்டது பத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எந்த கருத்தும் சொல்ல மறுக்கிறார்கள். ஏன்னா ஒரு சின்ன விஷயம்னா கூட உடனே அவங்க தான் அதிகமா குரல் கொடுப்பாங்க. அதனால ஆதரவு வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் எழுந்திருப்பது உண்மை.
Okay madam.
Madam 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 madam, நான் குவைத்திலிருந்து வந்திருக்கேன் மேடம். ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கோம்.
அப்படியா?
நாங்க ஒரு பெரிய குரூப்பா வந்திருக்கோம். அடுத்த எலெக்ஷன்ல நாங்க வந்து சப்போர்ட் பண்ணுவோம் உங்களுக்கு.
சரி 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 சரி
எங்களுக்கு மோடிஜிக்காக எங்க உயிரை கொடுக்க கூட தயாரா இருக்கிறோம். அண்ணாமலைஜி, நீங்க உங்க ஊர் தான், நான் நாகர்கோவில் பக்கம் திருநெல்வேலி.
எடுக்க மாட்டியா? அதெல்லாம் எடுக்க மாட்டியா?
சரி சரி சரி
தாமரை மலரட்டுங்கிறத
சரிம்மா, சரி.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே
ஆமாப்பா, ஆமா, உங்களுக்கு வழி விட்டுருப்பா, உங்களுக்கு வழி விட்டு தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கப்பா, தள்ளுங்க தள்ளுங்க. அதனாலதான் வழியில நிக்காதீங்க.
கொஞ்சம் சார், சார் ப்ளீஸ் சார்.
தள்ளுங்கம்மா, தள்ளுங்க, அவங்களுக்கு வழி விடுங்க. சரி,
மேடம் ஒரு நிமிஷம்.
வழியில நிஜமாவே அவங்க சொல்றது கரெக்ட். சரி, தப்பு
தம்பி, அவங்களுக்கு கொஞ்சம் வெளியூர்ல
இருங்க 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 இருங்க, மக்கள் இல்ல இல்ல, முதல் தள்ளி வாங்க.
ஒரு செகண்ட்.
நீங்க எல்லாருக்கும் மறைக்காதீங்க இடத்த.
எடுங்க.
வா.